Welcome to our dream world.
Hello, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு குட்டி பட்டர்ஃப்ளையோட கதை. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தோட்டத்தில் அணில் ஒன்று விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது அருகே புழு ஒன்று இலையை தின்று கொண்டிருந்தது. இந்த புழு எங்கிருந்து வந்தது என்று அணில் சிந்தித்து பார்த்தது. புழுவின் அருகில் சென்று, நண்பா வா, இருவரும் விளையாடலாம் என்று அழைத்தது. புழு ஒன்றுமே பேசாமல் இலையை தின்று கொண்டே இருந்தது. அப்போது அங்கு தேனி ஒன்று பறந்து வந்தது. புழுவை பார்த்தது. இப்படி தின்று கொண்டே இருந்தால் பருத்து விடுவாய், உன்னால் நகரக்கூட முடியாது. என்னை பார், மெலிதாக உள்ளேன், எளிதாக பறக்கிறேன் என்று கூறியது தேனி. புழு மீண்டும் எதுவும் பேசாமல் இலையை தின்று கொண்டே இருந்தது. புழுவின் உடல் பருத்தது, நிறம் மாறியது. நாட்கள் சில சென்றன. அணில் தேனி இரண்டும் புழுவை தேடி வந்தன. ஆனால் புழு அங்கு இல்லை. அது இருந்த இடத்தில் கூடு ஒன்று இருந்தது. புழு எங்கே? புழுவிற்கு என்ன ஆயிற்று என்றது அணில். கூடாக மாறிவிட்டதோ என்றது தேனி. நாட்கள் சில சென்றன. டப் என்ற சத்தம் கேட்டது. அணிலும் தேனியும் கூடு இருந்த இடத்திற்கு விரைந்து வந்தன. கூடு உடைந்திருந்தது.
என்ன ஆச்சரியம்! அதிலிருந்து வண்ணச் சிறகுகளுடன் பூச்சி ஒன்று வெளியே வந்தது. வானில் பறந்தது.
ஆ வண்ணத்து பூச்சி, ஆ வண்ணத்து பூச்சி என்று கத்திக்கொண்டே அணிலும் தேனியும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டே இருந்தன.
Thanks for வாட்சிங்.
இது போல ஸ்டோரிஸ் கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.